அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சொர்க்கத்தில் நடப்படும் மரம். ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மிஹ்ராஜுக்கு சென்றிருந்த போது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன். அப்பொழுது அவர்கள், முஹம்மதே, உங்களுடைய உம்மத்தினருக்கு என் புறத்திலிருந்து சலாம் கூறுங்கள் என்று கூறினார்கள். யாரிடம் இந்த ஹதீஸ் கூறப்படுகிறதோ அவர் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலாமுக்கு வ அலைஹி சலாமு வ ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்று பதில் கூறுவது அவசியமாகும். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இந்த சொர்க்கமாகிறது பரிசுத்தமான மண்ணும் மதுரமான தண்ணீரும் கொண்டதாகும். எனினும் இது மரம், செடி, கொடி இல்லாத வெறும் மைதானமாக இருக்கிறது. இதில் நடவேண்டிய செடி சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்பதாகும் என்று கூறினார்கள். எனவே யாருக்கு எவ்வளவு விருப்பமோ அவ்வளவு மரங்களை நட்டுக்கொள்ளலாம். மற்றோர் அறிவிப்பில் இந்த கலிமாவின் கடைசியில் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா என்பதும் சேர்த்து கூறப்பட்டு உள்ளது. இன்னும் ஓர் ஹதீஸில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செடியை நட்டு கொண்டிருப்பதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது மரம் நடுகிறேன் என பதிலளித்தார்கள். அப்பொழுது நபி அவர்கள், இதைவிட மிக சிறந்த மரம் நடுதலை பற்றி உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு, அதுதான் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்பதாகும். அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மரம் சொர்க்கத்தில் நடப்படுகிறது என்று கூறினார்கள். இப்படிப்பட்ட உயர்வான சொர்க்கத்தில் குடியிருக்க வேண்டுமென ஒவ்வொரு மனிதனும் விரும்புவார். ஓய்வாக இருந்து சுகம் பெறுவதற்காக தோட்டங்களை உண்டாக்குவதற்கு வேண்டிய சாதனங்களாக இந்த திக்ர் தயாராக இருக்கும்போது எவர்தான் அவற்றை விட்டு விடுவார்? இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த திக்ரை ஓதி நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் Dua செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.